ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோன் மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான செப்டம்பர் மாத ராசி புலன்களை பார்க்க இருக்கிறோம் இந்த செப்டம்பர் மாத ராசி புலன்களை பார்ப்பதற்கு முன்பாக இந்த செப்டம்பர் மாத காலகட்டத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை தனி வீடியோ தோப்பில் கொடுக்கலாம் அப்படின்ற நோக்கத்தோடு இந்த வீடியோ தோப்பை பொதுமக்களுக்காக அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பொதுவான பலன்களாக இந்த விளக்கத்தை தனி வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா முக்கியமான ஒரு நிகழ்வு கிரகணங்கள் தோஷம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் உதயமாகுதுங்க அதாவது கிரகண காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சந்திர கிரகணம் நிகழ இருக்குது அப்போ ராகுவினால் ஏற்படக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது அன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்திலிருந்து மிட் நைட்டில் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் இந்த காலகட்ட வரலும் சந்திரகிரகணமானது அன்றைக்கி நிகழ இருக்குது இது பூரணமான சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா முழுமையான சந்திரகணம் பிடிபட்ட காலகட்டங்கள் எப்பொழுது அப்படின்னாக்க தொடங்கக்கூடிய காலகட்டம் ஒன்பது மணி ஐம்பத்தாறில் தொடங்கி ஒரு மணி இருபத்தாறு நிமிஷம் மிட் நைட்டில் சந்திரகிரகணமானது போகுது அதில் முழுமையான பவர்ஃபுல்லாக அந்த கிரகணம் ஏற்படக்கூடிய காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு மணி பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரணும் முழுமையான சந்திர கணகணமாக தெரிய போகுது இது இந்தியாவில் தெரிய போகுது இதுக்கு முன்பாகலாம் நடந்த கிரகணங்கள் பார்த்தீங்கன்னா போன ஒரு இடத்துல நடந்ததுனா வெளிநாடுகளில் நடந்ததுனால நமக்கு எதுவும் பாதிப்பு இல்லை ஆனால் இந்த சந்திர கிரகணம் மட்டும் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்துல மட்டும் நம்ம இந்தியாவில் தெரியக்கூடிய ஒரு கிரகணமாக இருக்க போகுது அப்போ இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த கிரகணமாக இருக்கிறதுனால அஹ் பொது மக்கள்கள் கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம் எப்பெல்லாம் கிரகண தோஷங்கள் ஏற்பட போகுதோ எந்த இடத்தில் நிகழதோ அதாவது எந்த நாடுகளில் நிகழதோ அந்த நாடுகளுக்கு ஒரு சில பாதிப்புகள் வரும் இருக்குதுங்க அப்ப ராகு பகவான் கும்பத்தில் நின்று கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவோட சந்திரன் நின்று ராகு கிரகஸ்த சந்திர கிரகணமா இந்த வருடம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி தொடங்க போகுது இது பொது மக்களுக்கு ஒரு சில பாதிப்புகளையும் கொடுக்கும் ஒரு சில நட்சத்திரங்களுக்கு யோகங்களும் கொடுக்க போகுது அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் இந்த கர்ப்பிணி பெண்கள் இந்த நேர காலகட்டத்தில் கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியே வராமல் இருக்கிறது நல்லாயிருக்கும் சந்திரகிரகணம் இரவு நேரத்தில் நடைபெறதுனால பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது மக்களுக்கு ஏன்னா அந்த நேரத்தில் மக்கள் அனைவருமே வீட்டு உள்ளதாக இருக்கும் முக்கியமாக இந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் மிக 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 கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த கிரகண தோஷங்களில் கொஞ்சம் வெளியில் வந்து சுற்றி உலாவணும் அந்த கிரகணத்தை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கர்ப்பிணி பெண்கள் மட்டும் நினைக்கிறாங்க அப்படின்னா அதோட கதிர்வீச்சு அதிகமாக இருக்கிறனால பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கலாம் அதனால் ம அந்த கர்ப்பிணி பெண்களுக்காகவே இந்த வீடியோ கொடுக்கணுன்ற நோக்கத்தோட நான் இந்த வீடியோவை தொகுக்க கொடுக்குறேன் அப்போ அந்த கர்ப்பிணி பெண்கள் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க அன்று பகல் அந்த கிரகண தோஷங்கள் ஏற்படுதற்கு முன்பாக அதாவது பத்து ஒரு பத்து மணிக்கு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்துக்கு தொடங்கிருக்கு பத்து மணிக்கு தொடங்குறதாக எடுத்துக்கங்களேன் அப்போ அதுலேருந்து நான்கு மணி நேர காலகட்டங்கள் முன்பாகவே உணவை எடுத்துக்கொள்கிறதா சிறப்பை தரும் அப்ப அந்த நேரத்துல மட்டும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பாத்துக்குங்க தண்ணி வந்து அருந்தலாம் அந்த தண்ணியில தர்பை புல் போட்டுட்டு நீங்கள் வச்சுக்கிறது நல்லா இருக்கும் அதாவது சொல்ல அன்று சாயந்தரம் சூரியன் அஸ்தமனம் முன்பாகவே அந்த கர்ப்பிணி பெண்கள் மற்ற எல்லாருமே உணவை வந்து அழிந்தறது சிறப்பாக இருக்கும் அதுக்கு ஆறு மணிக்கு பிறகு பிறகு பார்த்தீங்க அப்படின்னாக்கா உணவு சாப்பிடக்கூடாது அப்போ சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா செரிமான குறை பிரச்சனைகள் ஏற்படலாம் இது சந்திரனால் ஏற்படுறதுனால உணவு சம்மந்தப்பட்ட பிரச்ச உணவினால தான் பாதிப்புகள் அதிகமாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால ஆறு மணிக்கு பிறகு எந்த ஒரு உணவுப் பொருட்களும் நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடாது அடுத்து தண்ணீர் மட்டும் வேணா த தாகம் இருந்தால் அந்த தர்பை புல்லை மட்டும் போட்டு வச்சுட்டு அந்த தர்பை அந்த தண்ணியை மட்டும் பயன்படுத்திக்கலாம் அவ்வப்போது தேவை இருந்தால் மட்டும் இல்லையே அந்த அன்றைய நைட்டு முழுவதும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எல்லா உணவுப் பொருட்களையும் தவிர்த்து கொள்வது சிறப்பை விதிங்க வெளியில் வந்து சுற்றி உலாவிறத கொஞ்சம் குறைச்சிக்கொள்வது சிறப்பை தரும் அனைத்து மக்கள்களுமே தெரிய சொல்ல வரேங்க எல்லாருமே இப்போ வந்து நவீன காலங்கள் வந்துருச்சு இல்லைங்களா இப்போ கிரகணத்தை பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு மக்கள் பார்த்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த வீடியோ தொகுப்புலாம் கொடுத்துருப்பாங்க சென்னைலாம் ஏற்பாடு செய்திருப்பாங்க பார்க்க இருப்பாங்க அது முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் குறிப்பிட்ட நட்சத்திரக்காரங்கள் மட்டும் அந்த அந்த மாதிரியான தொகுப்புகளுக்கு போகாமல் இருக்கிறதான் விசேஷத்தை கொடுக்கும் அதாவது கும்ப வீட்டில் நடக்க இருக்கு இந்த கும்ப வீட்டில் இருக்கக்கூடிய சதயம் போரட்டாதி உத்திரட்டாதி சதயம் பூரட்டாதி உத்திரட்டா இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் புனர்பூசம் விஷாகம் மொத்தம் இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்களும் கம்பல்சரி வெளியில் வராமல் இருந்துக்குங்க கர்ப்பிணி பெண்கள் எப்படி இருக்கணுமோ அதே போல் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசம் விஷாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கர்ப்பிணி பெண்களும் அன்றைய அந்த நேர காலகட்டத்தில் வெளியில் வராமல் இருக்கிறது தான் சிறப்பை தரும் அவர்களுக்கு முழுமையான அந்த ஏன்னா அதோட அவங்களோட ஒன்னஞ்சு ஒம்போதில் அதோட கனெக்டிவிட்டியில் தான் இந்த ராகு கிரகஸ்த சந்திர கிரகணமானது தொடங்க இருக்குது அதனால் இந்த நபர்களுக்கு மட்டும் பாதிப்புகள் அதிகமா இருக்கும் இவர்கள் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்கும் மற்ற நபர்கள் வெளியில போகலாம் அதே போல் வயது மூத்தவர்கள் அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்களும் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்கின்றீங்க இது அப்போ அந்த நேர காலகட்டத்தில் இந்த கிரக காரத்துவம் பெரிய லெவலில் பாதிப்பை தரா மாதிரி உங்களுக்கு தெரியலாம் அந்த கிரகண தோஷங்கள் ஏற்பட்டு அடுத்த நாற்பது நாட்களுக்கு பிறகு தான் அதோட த பாதிப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கிறதை பார்க்க முடியும் இப்போ உடல் ரீதியான தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம் உணவு குழாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த நபர்களுக்கு வரலாம் அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த நட்சத்திரத்தை நான் சொன்னேன் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா காலையில் எழுந்து பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு விநாயகர் கோயிலுக்கு போய்ட்டு பண்ணிட்டு விசேஷத்தை கொடுக்கோங்க ஏன்னா ராகு கேதுவின் கண்ட்ரோலை பண்ணக்கூடிய சக்தி விநாயக மட்டுமே உண்டு அப்ப மறுநாள் செப்டம்பர் ஏழாம் தேதி நைட்டு இந்த கிரகணம் தொடங்க இருக்கு செப்டம்பர் எட்டாம் தேதி என்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு குளிச்சுட்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வந்தீங்க இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்துட்டு வந்தால் இதனால தோஷங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி விநாயகருக்கு உண்டு ஏன்னா ராகு கேதுவின் ரெண்டு கிரகத்தையுமே அடக்கக்கூடிய சக்தி இந்த விநாயகர் இருக்கிறனால அவரோட சொல்லுக்கு கட்டுப்படுறதுனால இந்த ரெண்டு இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் வழிபாடு செய்து கொள்வது மிகப்பெரிய மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்குன்ற விதிங்க அதே வேளையில் மற்ற ராசிக்காரர்கள் பெரிய லெவலில் பாதிப்புகள் எதுவும் த விதிங்க அது இந்த கிரகணம் தொடங்கிடுச்சு அப்படின்னாவே அடுத்த அந்த இப்போ ஒவ்வொரு கிரகணமும் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் இயர்லாம் ரெண்டு மூணு கிரகணங்கள் தொடங்குனது ஆனால் இந்தியாவில் தெரியல அதனால நமக்கு பாதிப்பு இல்லை அப்போ எந்த நாடுகளில் கிரகணம் ஏற்படுதோ அந்த நாடுகள் கிரகணம் தொடங்கி அடுத்த கிரகண தோஷங்கள் உண்டாகக்கூடிய காலகட்ட வரலும் ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும் அப்போ ராகுவினால் இந்த நேரத்தில் தொடங்குறதுனால கடல் சீற்றங்கள் ஏன்னா சந்திரனோட அமைப்பில் இருக்கனால நீர் சம்பந்தப்பட்ட விஷயம் கடல் சீற்றங்கள் ஏற்படலாம் பூ அதாவது கடல் அலைகள் பூ ங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நெருப்பினால் பாதிப்பு விமான விபத்துக்கள் இது மாதிரியான ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு மக்கள் அதுக்கு பின்னர் பார்த்திங்க அப்படின்னாக்கா முக்கியமாக அடுத்ததாக மழை காலங்களும் தொடங்க இருக்குது இல்லைங்களா அப்போ மழை காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நவீனமான ஒரு நோய் உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு நோய் தொந்தரவுகள் மக்களுக்கு வரதுக்கான இந்த கிரகண தோஷத்தினால மக்களுக்கு அதிகப்படியான நோய் தொந்தரவுகள் ஏற்படலாம் நீரினால் பரவக்கூடிய நோய்கள் அதிகமாக உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்போ மழை காலங்களில் மக்கள் குடி தண்ணீர்களை சுத்தமாக வச்சுக்கணும் மழை அதாவது வெள்ளப்பெருக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய கால இருக்கக்கூடிய இடங்களாக இருந்தால் தன்னோட வீட்டை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிறது தண்ணி புகாத அளவில் அந்த வடிகால் வசதிகளாக ஏற்படுத்தி கொடுறது விஷயத்தை கொடுக்கும் நான் இது சொல்லும் தேவையில்லாத விஷயம் இது இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு நினைப்பீங்க இதை அனுபவிக்கும் போது தான் அதோட பாதிப்புகள் தெரியும் அதனால இந்த கிரகண தோஷங்கள் இருக்கிறதுனால பாதிப்புகள் இருக்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய நபர்களாக இருந்தால் மட்டும் தயவுசெய்து சொல்ல வரங்க அடுத்து கரெக்டாக இப்போ செப்டம்பர் ஏழாம் தேதி இந்த கிரகண தோஷம் ஏற்படுது அதுலேருந்து நாற்பது மாதம் நாற்பது நாட்கள் அப்படினாவே அடுத்து கரெக்டாக மழை காலங்கள் தொடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கண்டிப்பாக இந்த வருடத்தில் முக்கியமாக நவம்பர் டிசம்பர் காலகட்டத்தில் அதிகப்படியான மழைப்பொதிவுகளும் சீற்றங்களும் அதிகத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது மக்கள் கவனமாக இருக்குங்க அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு கொடுத்துருக்கேன் மற்ற வித்தனை எந்த இந்த தோஷங்கள் பாதிப்பு கிடையாது தெளிவாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் கர்ப்பிணி பெண்களும் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசம் விசாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கிர கிரகண தோஷத்தன்று கொஞ்சம் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருங்க இரவு பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துக்கு தொடங்கி நள்ளிரவு ஒரு மணி இருபத்தாறு நிமிஷத்துக்கு முடிய இருக்குது அது முழுமையான சந்திரகணம் அடையக்கூடிய காலகட்டம் பதினோரு மணிலருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரலும் இருக்குது இந்த நேர காலகட்டத்தில் வெளியில் வராமல் இருங்க உணவுப் பொருட்கள் எந்த ஒரு உணவு பொருளும் எடுத்துக்கொள்ள வேண்டாம் மறுநாள் காலையில் குளிச்சுட்டு விநாயகர் கோயில் போய்ட்டு விளக்கு போட்டுருந்தாவே இந்த தோஷங்கள் ஓரளவுக்கு கட்டுக்குள் வரும்னு விதிங்க மற்ற சத்திரத்தில் யாருக்கும் எல்லோரும் தோஷம் கிடையாது நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோவானது ஆனது பார்த்தோம் அப்படின்னாக்கா ரிஷபராசி அன்பர்களுக்கான வீடியோ இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரகங்களை ஆராயும் போது இந்த ரிஷபராசி அன்பர்கள் ஆட்டின் குணத்தை கொண்ட நபர்கள் ஆடு எப்படி தன் பிள்ளையை காத்தரழுதோ அதே போல் தன் குடும்ப பொறுப்புகளை சுமக்கக்கூடிய ஒரு நபர்கள் யார் அப்படின்னாக்கா ரிஷபராசி அன்பர்களா இருப்பாங்க அதுல முக்கியமாக இந்த ரோஹிணி மிருகசிரிடம் இந்த இரண்டு நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் பவர் அதிகம் இருக்குதுங்க ஏன்னா அதுல கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நபர்கள் ஒரே ஒரு பாதம் இருக்கிறதுனால மேசராசியின் காரத்துவத்தில் அவங்க போயிடுவாங்க ஆனா இந்த ரோஹிணி மிருகசிரிடம் இந்த இரண்டு நட்சத்திரக்காரர்கள் வராங்க இல்லைங்களா ரிஷபராசியில் அந்த ரிஷபராசிக்காரர்கள் யாரா இருந்தாலும் அந்த குடும்ப பொறுப்பு முழுமையாக சுமக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க எல்லா தேவைகளும் ஆணாக இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் குடும்பத்துக்கு என்ன தேவையோ அது எல்லாமே செய்து வைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க அதிகமாக குடும்பத்துக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு கிரகம் ஒரு நபர்கள் யாருன்னா இந்த ரிஷபராசி என்பர்களாக இருப்பாங்க அதே வேளையில் பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் இந்த ரிஷபராசி என்பர்களை கொஞ்சம் பிடிக்காது அதாவது நீதி நேர்மை நியாயம் கட்டுப்பாடு அப்படின்ற மாதிரி ஒரு கட்டளை இட்டு ஒரு கண்ட்ரோலில் வளரணும் வாழணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க தான் இப்படி இருக்கிறதுனால தன்னை சார்ந்தவர்களும் இப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க இது கலியுகத்தில் இது ஆகாத ஒன்று தன்னோட கொள்கையிலிருந்து நீங்கள் மாறாமல் இருக்கிறது விசேஷமான ஒன்று மற்றவர்களை நீங்கள் மாற்ற முடியாது அப்படின்றத உணர்ந்துக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஜீரணிச்சுக்கோங்க உங்கள் குழந்தைகளை இதே போல் நல்வழிப்படுத்துறதுக்கு நீங்கள் மாற்றிக்கொள்வது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் அப்படிப்பட்ட இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரக நிலைகளை ஆராயும்போது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது பார்த்தீங்கன்னா ராசிக்கு மூன்றாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார் செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி பெரிய மூன்றாம் இடத்தில் உட்காந்துருக்கார் இது ஒரு யோகமான அமைப்பு முயற்சி ஸ்தானம் வெற்றி ஸ்தானம் சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் உங்கள் ராசிநாதன் இருக்கனால நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் எந்த விதத்தையும் தடைகள் தாமதங்கள் ஏற்படாது எடுத்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு உண்டு செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி காலகட்டத்துக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னாக்கா நான்காம் இடத்துக்கு சுகஸ்தானத்துக்கு செல்ல இருக்கிறார் அப்போ நான்காம் இடத்துல சுகஸ்தானத்துக்கு செல்வது விசேஷமான ஒன்று தான் அந்த விசேஷமான ஒன்றாக இருந்தாலும் கூட அதில் கேது பகவான் இருக்கிறது விசேஷமான அமைப்புகள் கிடையாது அப்போ இந்த மாத காலகட்டத்தில் செப்டம்பர் ஏழாம் தேதி ஒரு கிரகண தோஷம் ஏற்படுது அந்த கிரகண தோஷத்தினால பார்த்தீங்கன்னா ராசிநாதன் நான்காம் இடத்துக்கு செல்ல இருக்கிறனால உங்களோட தாய் உடல்நிலை கொஞ்சம் ஆரோக்கியம் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு ரிஷபராசி என்பவர்களின் தாயாரின் உடல்நிலை கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள் அந்த கிரகண காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் வெளியில் போகாமல் இருந்து மறுநாள் போய்ட்டு விநாயக பெருமான வழிபாடு செய்துட்டு வந்தாங்கனாக்கா இந்த கிரகண தோஷத்தின் தாக்கங்கள் இருக்காது இது யாருக்குனாக்கா ரிஷபராசிக்காரர்களின் தாயாரின் உடல்நிலையை கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்ல விரும்புகிறேன் அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேர காலகட்டத்தில் அழிய சொத்துகள் வாங்க போகிறீங்கன்ற விதிங்க வீடுமனை வாசல் திரு திருத்தி அமைக்கிறதுக்கும் வீடுமனை வாசல் கட்டுவதற்குமான ஒரு யோகமாக உருவாக போகுது செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு இந்த அமைப்புகள் உருவாக போகுதுங்க அப்போ செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதியிலேருந்து இந்த மாதம் முடியக்கூடிய காலகட்டம் நிலத்து நில டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துகிட்டுருக்கு அப்படின்றதீங்க அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த சூரிய பகவான் உங்களோட ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு செல்ல இருக்கிறார் எப்பொழுது செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி என்று அப்போ சூரியனும் புதனும் சேர்ந்து ஐந்தாம் ததிபதி ஐந்தாம் இடத்தோட ஆட்சி ஆட்சி உச்ச பலம் பெற்று சூரியன் புதன் நிமனையோகம் பெற்று இருக்கிறனால உங்களுக்கு சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை கௌரவம் அந்தஸ்து புகழ் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகக்கூடுது நீங்கள் யார் அப்படின்றது இந்த நேர காலகட்டத்தில் முத்திரை பதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க ஏன் என்ன காரணாக்கோ குடும்பஸ்தானத்தில் குரு உக்காந்திருக்கார் ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெற்று சூரியனோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கௌரவம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாக போதுங்க குழந்தை பேர் இல்லையேன்னு காத்திருக்கக்கூடிய நபர்கள் குழந்தை பேர் உருவாகலாம் குழந்தை பேர் பெற்றெடுத்த நபர்கள் குழந்தை செல்வத்தினால உங்களுக்கு மதிப்பு மரியாதை கௌரவம் ஏற்படலாம் உங்களோட குழந்தைகள் யாரும் அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க இந்த காலகட்டத்தில் அரசு உத்தியோகம் உங்களோட வீட்டின் குழந்தைகளுக்கு கிடைக்கிறதுக்கான பிள்ளைகளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது பார்க்க முடியுதுங்க அப்படின்னாக்கா உங்களோட ராசிக்கு எட்டாம் அதிபதி அஷ்டமஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த ரிசுவராசி அன்பர்களுக்கு நீண்ட ஆயுள் உடைய ஒரு காலகட்டமாக இருக்க போது ஒருவேளை அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்களா இருக்காங்க உடல் ரீதியா பாதிக்கப்பட்டு கொஞ்சம் மருத்துவமனையில் இருக்காங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் தெளிவடைய போது உடல் பிரச்சனையிலேருந்து மீண்டு வர உங்களுக்கு எந்த விதத்திலும் உடல் பாதிப்புகள் ஏற்பட போவதற்கான வாய்ப்புகள் கிடையாது என்று விதிங்க அடுத்து பதினோராம் இடத்துல இந்த சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறது நீண்ட ஆயுள் கொடுக்கிறது மட்டும் இல்லாமல் நிறைந்த செல்வங்களும் போட்டி தேர்வுகளை வெற்றி பெறக்கூடிய காலகட்டமும் சொந்த தொழிலில் கொடிகட்டி பறக்கக்கூடிய அமைப்புகளும் என்றைக்கோ செய்த உதவிகள் இந்த நேர காலகட்டத்தில் உங்களை தேடி வர்றதுக்கான ஒரு காலகட்டமாக இந்த மாத காலகட்டமானது இருக்க போதுங்க அப்போ ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாத காலகட்டம் வரலுமே ஓரளவுக்கு வளர்ச்சிக்கான காலகட்டமாக இருக்கு நீங்க எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரிகளும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு வாசல் வாங்குவது கட்டுவது குடிபெயர்வது குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறது இது மாதிரியான சுப நிகழ்வுகள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டு பிள்ளை செல்வத்தினால மகிழ்ச்சி அடைய போறீங்க குழந்தை இல்லாதவர்கள் குழந்தைகளும் திருமணமாகாத நபர்கள் திருமணமும் கொய்கொடி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்க போது அதே வேளையில் பொறுத்தோம் அப்படின்னாக்கா தாயாரின் உடல்நிலை மட்டும் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்க கிரகண நாட்கள் செப்டம்பர் ஏழாம் தேதி அன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துக்கு தொடங்கி ஒரு மணி இருபத்தாறு நிமிடத்துக்கு நேரத்துக்கு முடியறதுனால அந்த நேரத்தில் தன் தாயாரை மட்டும் வீட்டை விட்டு வெளியே வராமல் பார்த்து கொண்டால் போதுமானது மறுநாள் வந்து விநாயகர் கோயிலுக்கு போய்ட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வருது ஒரு மிகப்பெரிய விஷேஷத்தை கொடுக்கணுங்க மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிக்க சீரும் சீரம் இருப்பீங்க நலமாக இருப்பீங்க நன்றி வணக்கம்